Welcome back to the show. இது புதுயுகம் தொலைக்காட்சி வழங்கும் என்றென்றும் டிஎம்எஸ். ஒரு படத்தினுடைய ஒரு பாடல், ஒரு குரல் இத்தனை விஷயங்களை நமக்கு நினைவுபடுத்துது. அந்த படத்தையே நமக்கு திரும்பி பார்க்க வைக்கிறது அப்படின்னா அதுதான் அந்த குரலினுடைய மகிமைன்னு நான் நினைக்கிறேன். இந்த குரலை தொடர்ந்து கேட்பதற்காக ரசிகர்களும் காத்துட்டு இருக்காங்க. அடுத்த பாடலுக்கு நம்மளுடைய கலைஞர்களும் காத்துட்டு இருக்காங்க. அடுத்த பாடல் பார்க்கலாம். மகாகவி காளிதாஸ் படத்திலிருந்து இந்த பாடல் உண்மையிலே குழலும் யாழிசையும் கொஞ்சம் குரல் எல்லாம் உன் குரல் வண்ணமே. உண்மையிலே டிஎம்எஸ் ஐயாவினுடைய குரல் வண்ணமே தான் இந்த பாடலுக்கு வந்து அழகு சேர்த்திருக்குன்னு சொல்லலாம். அந்த பாடலுக்காக ஒரு நல்ல கைத்தட்டல் கொடுத்துருவோம். ரொம்ப அற்புதமான இந்த பாடல், படம் எல்லாமே சேர்ந்த ஒரு காவியம் இல்லைங்களா? இந்த படத்தை பற்றி உங்களுடைய உணர்வுகளை பகிரலாம் சொக்கலிங்கம் ஐயா அவர்கள்.
இது சாதாரணமாக கச்சேரியாக இருந்திருந்தால் ஒன்ஸ் மோர் கேட்டிருப்போம். ஆனால் அதுக்கு வழி இல்லை. பட் அவ்வளோ அற்புதமாக நம்ம க ஆர்கெஸ்ட்ரா இவ்வளோ அழகாக என்னுடைய கற்பனை எல்லாத்தையும் அப்படியே ஒரு இசை வடிவத்தில் கொண்டாந்ததுக்கு அவங்களுக்கு நன்றி சொல்லி ஆகணும்.
சிறப்பா அருமையான
ஏன்னா இந்த மகாகவி காளிதாஸ் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச படம். அதாவது கர்ணனுக்கு அடுத்த படம்னா மகாகவி காளிதாஸ் பண்ணணும்னு என்னோட கற்பனை இருக்குது.
காளிதாஸ்.
ஆண்டவனோட அனுகிரகம் இருந்தால் அந்த படத்தையே ரீரிலீஸ் பண்ணி மக்கள்கிட்ட போய் சே சேர்த்துருன்றது என்னோட ஆசை.
நிச்சயமா நிச்சயமா நிச்சயமா.
ஏன்னா அப்படி எடுத்த உடனே நடிகர் திலகம் ஒரு சாதாரண ஒரு அப்பாவியாக நடிச்சிருப்பார்.
ம்
அப்பாவியாக நடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து தன்னோட வா வாழ்க்கை டேர்ன் பண்ணப்போ மகாகவி காளிதாஸாக மாறுறப்போ இருக்கும் பாருங்க.
காளிதாஸ்
அப்படி ஒரு இது கடைசி நேரத்தில் அவர் வந்து கொலை செய்யப்படுகின்றார். எதுக்காக கொலை செய்யப்படுகின்றார் ஒரு சின்ன இதுக்காக அவ்வளோ அற்புதமான ஒரு காவியம். இந்த பாட்டை கேட்குறப்போ அந்த காலத்தில் அந்த காலத்தில் ரீசெண்டாக பார்த்துட்டு அது வேறு. இந்த பாட்டு அந்த அப்படியே என்னோட கண்ணெல்லாம் கலங்கிடுச்சு. அந்த அளவுக்கு கொண்டு போயிட்டாங்க, அந்த காலத்துக்கே கொண்டு போயிட்டாங்க. அந்த இதை வந்து ராஜா சாருக்கும் இந்த குழுவினருக்கும் என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
நிச்சயமா ராஜாவின் கானம் அவர்களுக்கு மீண்டும் அந்த குழுவுக்கு ஒரு நல்ல கைத்தட்டல் கொடுத்துடலாம். குறிப்பா டிஎம்எஸ் ஐயா அவர்கள் அந்த யாழ் இசையும் வந்து சொல்லியிருக்க மாட்டார். அந்த யாழ் மாதிரியே அப்படியே அதை பாடி சொல்லக்கூடியது அற்புதமா இருக்கும். ஸ்ரீதரன் ஐயா, உங்களுடைய உணர்வு பகிர்ந்துக்கோங்க.
இந்த சாங் கேட்கும் போதே கண்ணில் தண்ணி வரும். அதாவது இதுல எத்தனையோ பாடல்கள் இருக்கு. கே பி சுந்தராம்பாள் பாடியிருப்பாங்க, டிஎம்எஸ் ஐயாவே பாடியிருப்பாங்க. பட் இந்த ஒரு பாட்டு அவர் ஆட்டிடையனா இருக்கும்போது பாடின பாட்டு, அதுல கூட மெருகேற்றார். அதுல ஒரு பேஸ் குரல் வரும், மலரும் வான் நிலவும், என்ன அருமையா பாடினாரு.
ஆடாடா ராஜா.
ரொம்ப சிறப்பான ஒரு பாடல்.
ம்
தத்ரூபமாக இசை கலைஞர்கள் வாசிச்சார்கள், பாடினவர்களும் மிக சிறப்பாக பாடினார்கள். ஒரே ஒரு திங் சொல்றேன், திருப்பி திருப்பி என்ன சொல்றது, டிஎம்எஸ் தான் உலகளவில் the number one singer.
ஆமா, நன்றி சார், நன்றி.
Thank you so much.
தயாரிப்பாளர் தேனப்பன் ஐயா அவர்கள்.
இல்லை இல்லை, நிச்சயமாக ரொம்ப அருமையான பாடல். நம்ம இது தேட்டரில் அவ்வளோ சவுண்ட் சிஸ்டமோடு கேட்குற மாதிரியே இருந்தது. அவர் பாடின ரொம்ப சிறப்பாக பாடினார். அதில் சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லை. அதே மாதிரி டிஎம்எஸ் சார் வந்து ஷூட்டிங் பார்க்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டு ஒரு படம், என்ன படம் பார்த்தாங்கன்னு சொல்லி கேள்விப்பட்டது வந்து எங்கே நிம்மதி பாட்டு பாடின பிறகு, புதிய பறவையில் எங்கே நிம்மதி பாட்டு பா ரெக்கார்டிங் முடிஞ்ச பிறகு சொன்னாரா, இந்த பாட்டு மட்டும் ஷூட்டிங் ஸ்பாட்டில் போய் எனக்கு பார்க்கணுன்னு ஆசைப்பட்டேன்னு சொல்லி அப்புறம் ஷூட்டிங் ஸ்பாட்டில் போய் பார்த்தாருன்னு சொல்லுவாங்க.
பார்க்கணும். ஓ,
நிச்சயமாக ரொம்ப ஆமாம், டெஃபினட்டாக.
அந்த நினைவுகளையும் இப்ப நீங்க பகிர்ந்துக்கிட்டீங்க, மிக்க மிக்க மகிழ்ச்சி. முரளி சீனிவாசன் அவர்கள்.
ஆ மகாகவி காளிதாஸ் ஆஃப்கோர்ஸ் சொக்கலிங்கம் சார் சொன்ன மாதிரி ஒரு அற்புதமான காவியம். ஒரு ரெண்டு விதமான நடிகர் திலகத்தை பார்க்கலாம். முதல்ல அந்த உலகமே அறியாத அப்பாவி ஆட்டிடையனா ரொம்ப ரொம்ப ரசிச்சு பண்ணியிருப்பாரு.
ஆ ஆமா
அதுக்கப்புறம் காளியின் அருள் பெற்று அவர் வந்து மகா கவியா மாறும்போது ஏற்படக்கூடிய அந்த ஒரு கம்பீரம், அவருக்கே உரித்தான அந்த ராஜ நடை அதெல்லாம் இருக்கும்.
ஆமா மாறுறேன். ம்
இந்த படத்துல கூட, இந்த பாட்டுல கூட அவர் பார்த்தீங்க அப்படின்னா அந்த அவர் பரும்போது சூப்பர் இம்போசிங் பண்ணியிருப்பாங்க. அதாவது வயல்வெளிகளில் இவங்கெல்லாம் வேலை பார்த்துட்டு இருக்கும்போது அவர் அப்படியே நடந்து வர மாதிரி சூப்பர் இம்போசிங் பண்ணி எடுத்திருப்பாங்க.
ம் ம்
ரொம்ப இது அந்த அவர் காளி அருள் பெறக்கூடிய அந்த பாடல் இருக்கு இல்லையா, மாணிக்க பதுமே மரகத வீணைய பாட்டில் வந்து யார் தருவார் இந்த அரியாசனம் அப்படின்ட்டு, அது ரொம்ப மறக்க முடியாத பாடல்.
ம் ஆமா. ம் ம்
ஏன்னா நைன்டீன் எயிட்டி டூவில் வந்து நடிகர் திலகத்துக்கு வந்து கலைத்துறை சேவைக்காக கௌரவ எம்பி பதவி கொடுத்த போது அன்னைக்கு அந்த அனௌன்ஸ்மெண்ட் வந்த அன்னைக்கு அன்னைக்கு ஒளி மூலியம் இருக்கும் இல்லையா, அன்னைக்கு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு தூர்தர்ஷன் வந்து இந்த பாட்டை ஒளிபரப்புனாங்க.
ஆமா, இந்த பாடலை அடாடா அது சொன்ன அடாடா
இந்த யார் தருவார் இந்த அரியாசனம், புவி அரசோடு எனக்கும் ஒரு சரியாசனம். இந்த பாடலும் அருமையான ஒரு பாடல். மகாகவி காளிதாசே உண்மையிலே ஒரு காவியம். இது மாமா மகாதேவன் மியூசிக் ரொம்ப அற்புதமாக இருக்கும்.
நிச்சயமா
கவியரசர் பாடல்கள் ரொம்ப சிறப்பான ஒரு பாடல், ரொம்ப அருமையாக பாடினார், ரொம்ப நல்லா இருந்தது.
உண்மையிலே அந்த பாடலை உயிர்ப்பித்து இங்க மீண்டும் கொண்டு வந்த ராஜா அவர்களுக்கும் சுதா அவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள். உண்மையிலே ஆரம்பத்துல அந்த இசையை கொடுத்த நம்மளுடைய இசை கலைஞர்களுக்கு ஒரு அரங்கம் நிறைந்த கைதட்டல். ஓப்பனிங்லேயே நம்மளை மயக்கிட்டாங்கன்னு சொல்லலாம். அடுத்து நம்மளை மயக்கிறதுக்காக இன்னும் பாடல் வரிசைகள் வச்சிருக்காங்க. அடுத்த பாடலை நாம் பார்ப்போம். உங்களுக்காக அடுத்த பாடல். என்றென்றும் டிஎம்எஸ் இந்த அற்புதமான விழாவிற்கு வந்து இறைவனுடைய அருள் இருக்கு அப்படின்றத நான் முழுமையா வந்து நம்புறேன். ஏன்னா இந்த நிகழ்ச்சி நடைபெறணும்னு அங்கங்கு இருக்கக்கூடிய டிஎம்எஸ் அவர்களுடைய ரசிகர்கள் மட்டுமல்ல வெறியர்களும் வருகிறார்கள் அப்படின்றது ஒரு பக்கம் இருந்தாலும், நம்ம குரல் இசையில தேடி கிடைக்காத சில பொக்கிஷங்கள் இருப்பாங்க. அந்த பொக்கிஷங்களுடைய வாரிசுகளையும் இந்த நிகழ்ச்சியின் மூலமா நம்ம சந்திக்க முடியுதுன்னு நினைக்கும் பொழுது ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. நான் யாரை பத்தியும் இல்ல, என் பக்கத்துல இருக்கக்கூடிய ஹேமலதா மேம் அவர்களை பத்தி தான் பேசுறேன். ஸோ இவங்களை அறிந்தவர்களுக்கு இவங்க யாருன்றது தெரியும், அறியாதவர்களுக்கு நான் சொல்றேன். ஏம் ராஜா அவர்கள், அதாவது மிகச்சிறந்த இசையமைப்பாளர், பாடகர் மற்றும் பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட பாடல்களை அள்ளி அள்ளி கொடுத்த ஜிக்கி அம்மா அவர்களினுடைய அன்பு மகள் அப்படின்றத இங்க நான் சொல்ல பெருமைப்படுறேன். உண்மையிலே நீங்கெல்லாம் இந்த இடத்துல இருக்கிறது அப்படின்னு நினைக்கும் போது டிஎம்எஸ் ஐயா அவர்கள் வந்து அவருடைய ஆசை இந்த இடத்துல இருக்கு அப்படின்றத நாங்க வந்து முழுமையா நம்புறோம். ஏன்னா பாடகர்கள் அவர்களுடைய வாரிசுகள் வேறு வேறு துறைக்கு சென்றாலுமே இசையையும் கலையையும் மறக்காமல் எங்கிருந்தாலும் ஓடி வராங்க பாத்தீங்களா, அதுதான் வந்து இந்த நிகழ்ச்சியினுடைய வெற்றி. So Hemalatha ma'am, thank you so much. நீங்க இங்க வந்தது எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி. நம்மளுடைய நேயர்களுக்காகவும் ரசிகர்களுக்காகவும் ஒரு சில வார்த்தைகள்.
எனக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்றைக்கி இந்த பிரம்மாண்டமான டிஎம்எஸ் ஐயாவோட பிறந்த நாளை கொண்டாடுறீங்க புதுயுகம் தொலைக்காட்சி நிலையம்.
எஸ்,
Very happy to be here.
அற்புதமான அந்த பாடலை நம்ம ரசித்த இந்த தருணத்துல இந்த நிகழ்வுல மற்றும் ஒரு சிறப்பு விருந்தினர் நம்மோடு இணைந்திருக்கின்றார். திரைப்பட தயாரிப்பாளர் மற்றும் விநியோகஸ்தர், அது மட்டும் இல்லாமல் பிரபல பட்டிமன்ற நடுவராகவும் திகழக்கூடிய வஜ்ரா குரூப் ஆஃப் கம்பெனியினுடைய தலைவர் டிஎம்எஸ் அவர்களினுடைய தீவிர ரசிகர் மரியாதைக்குரிய டாக்டர் வஜ்ராராம் அவர்களை அரங்கம் நிறைந்த கைத்தட்டலோடு வரவேற்கின்றோம். Welcome sir, அமரலாம். ஸோ அமர்ந்து அவர் இவ்வளவு நேரம் பாடல்கள் கேட்டிருந்தார். இப்போ நம்ம கேட்ட பாடல் கடைசியாக இப்போ பாலும் பழமும் இந்த திரைப்படத்திலிருந்து அந்த பாடல் விஸ்வநாதன் அவர்களும் ராமமூர்த்தி அவர்களுடைய இசையில வந்த இந்த பாடலை பற்றி ஒரு சில வார்த்தைகள்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றில் பீம் சிங் அவர்களுடைய இயக்கத்தில் கண்ணதாசன் அவர்களுடைய ஒரு அற்புதமான வரிகள். இன்றைய தலைமுறையினர் தவற விடுகின்றது என்ன அப்படின்னு சொன்னால், சவுண்டு மட்டும்தான் கேட்குது, வரிகள் கேட்கறது இல்லை. அப்படிப்பட்ட அற்புதமான வரிகளுக்கு சொந்தக்காரர். அவருக்கு டிஎம்எஸ் அவர்களுக்குன்னு ஒரு தனி சிறப்பு என்ன அப்படின்னு சொன்னால், உலகத்தில் எங்கெல்லாம் தமிழ் சங்கங்கள் இருக்கோ அத்தனை சங்கங்களும் விருது வழங்கி கௌரவித்த ஒரே கலைஞன் டிஎம்எஸ் அவர்கள்.
ஆஹா,
அதே போல் நமது அரசாங்கம் கூட ரெண்டாயிரத்தி மூணில் அவருக்கு பத்மஸ்ரீ, ரெண்டாயிரத்தி பதினாறில் ஸ்டாம்ப் வெளியிட்டாங்க. பெல்ஜியம் கவர்மெண்ட் வந்து ஸ்பெஷல் டாக்டரேட் கொடுத்தாங்க. எல்லா விருதுகளும் நிறைய அவரை பற்றி தெரியாத விஷயம் என்னன்னு சொன்னால், அவர் ஒரு பெரிய எழுத்தாளர், பெரிய லிரிசிஸ்ட், அவர் மியூசிக் டைரக்டரும் கூட. நிறைய கடவுள் வாழ்த்து பாடல்கள், ஐயப்பனை பற்றி முருகனை பற்றிலாம் நிறைய எழுதியிருக்கிறாரு, மியூசிக் பண்ணியிருக்காரு, பல மொழிகள்லையும் பாடியிருக்கிறாரு. அவர் வந்து மூன்று எழுத்தில் என் மூச்சு இருக்கும், அந்த இருக்கும் வரைக்கும் என் பேச்சு இருக்குன்னா உலகம் இருக்கின்ற வரை அவர் பேச்சு இருக்கும்னு அன்னைக்கே சொல்லிட்டாரு.
ஆமா, நிச்சயம், உண்மை உண்மை.
நடிகர் திலகத்துக்கு, மக்கள் திலகத்துக்கு அவர் குரலாக இருந்தாலும் கூட ஒரு பாடலுக்கு திலகம் என்று சொன்னால் அவர் பாடற்குல திலகம் வந்து என்னைக்குமே டிஎம்எஸ் அவர்கள் தான்.
ம், ஆமா. ம்,
அப்படிப்பட்ட எத்தனையோ விஷயங்களை அவர் பண்ணியிருக்காரு சார். அதில் ஒரு அற்புதமான ஒரு பாட்டு.
உண்மையிலே எவ்வளவு ஆழமா வஜ்ரராம் சார் வந்து இந்த பாடலை ரசிச்சிருக்காரு அப்படின்றத எங்களால உணர முடிந்தது. இன்னும் பாடல் வரிசைகள் நமக்காக காத்துட்டு இருக்கு. அடுத்த பாடலை நாம் பார்த்து விட்டு தொடரலாம். அடுத்த பாடல் உங்களுக்காக. கைத்தட்டல் வந்து கேட்காமலே கிடைக்குது அப்படின்னா அவருடைய பர்ஃபார்மன்ஸ் அப்படி இருந்தது, சிறப்பா பாடியிருக்காரு அப்படின்னு தான் அர்த்தம்.
மித்ரன் ஆறாம் வகுப்பிலிருந்து ஏழாம் வகுப்புக்கு செல்கிறார். தாயார் இங்க அமர்ந்திருக்காங்க. அம்மா ரொம்ப சந்தோஷமா, அற்புதமா குழந்தைங்களுக்கு வந்து இந்த காலத்து பாடல்கள் மட்டும் இல்லாம ஒரு நம்ம கருத்தாக்கமுள்ள பாடல்களையும் குழந்தைகிட்ட கொண்டு போகும்போது பாட்டு மட்டும் இல்ல, இது என்ன வரின்னு யோசிப்பாங்கல்ல, அப்ப அவங்களுக்குள்ள ஒரு விஷயம் போகும்ல, இதுதான் வாழ்வியலை கற்றுத்தருதல். இவர்களுடைய ஆசைகள்லாம் உனக்கு இன்னைக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னா இது டிஎம்எஸ் ஐயாவினுடைய ஆசைகளாக தான் இருக்கணும். மனம் நிறைந்த வாழ்த்துக்கள் மித்ரன். Thank you. நன்றி சொல்லுங்க பாப்போம். நன்றி நன்றி. வரலாம், நீங்க வரலாம். மித்ரன் பாடுனதுல நம்ம எல்லாருமே மயங்கி அடுத்து பேசுறது என்ன அப்படின்றது தெரியாம நிக்கிறோம். ஆனா அண்ணன் ஒரு கோவில் இந்த படத்திலிருந்து இந்த பாடலை பற்றி பேசாமல் இருக்கவே முடியாது. உங்களுடைய கருத்துக்களை பகிரலாம் சொக்கலிங்கம் ஐயா அவர்கள்.
அண்ணன் ஒரு கோயில் அந்த படத்தில் மல்லிகை முல்லை அந்த பாட்டு ரொம்ப பிடிக்குன்றதுனால ராஜா சாரை தான் ஆக்சுவலாக பாடுறதுக்கு பிளான் பண்ணியிருந்தது.
ஆஹா
ஆனால் இந்த தம்பி மித்ரன் இவ்வளோ அழகாக பாடியிருக்காருன்றத ரொம்ப சந்தோஷம்.
மித்ரன்
நான் எதிர்பார்க்கறத இன்றைய தலைமுறையினருக்கு நம்ம டிஎம்எஸ் இந்த பாட்டுக்கெல்லாம் போய் சேரணுன்றது அதுதான் இந்த என்னோட கான்செப்ட், என்னோட ஆசைகளும்.
எஸ், கண்டிப்பா கண்டிப்பா
அதை வந்து ஏறக்குறைய இந்த தம்பி நிறைவேற்றிருக்கிறாரு. இந்த மாதிரி இந்த இளைய தலைமுறைகள் எல்லாமே அவர் டிஎம்எஸ்னுடைய வாய்ஸுகள், M S V sir music, K V Mahadevan sir music எல்லாம் ரசிக்கணுன்றது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள்.
நன்றி, மிக்க மகிழ்ச்சி சார். ரொம்ப அற்புதம். ஒவ்வொரு நினைவுகளுமே நமக்கு எத்தனை விஷயங்களை எடுத்து சொல்லுது. எல்லா காலகட்டத்திலையும் பாடல்களின் மூலமாக கலைஞர்களை மகிழ்ச்சிப்படுத்துறது அப்படின்றதுக்காக அவ்வளவு உழைச்சிருக்காங்க. அந்த உழைப்பினுடைய வெளிப்பாடை தான் இன்னைக்கு இந்த நிகழ்ச்சியின் மூலமா நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அடுத்தடுத்த பாடல்கள் உங்களுக்காக காத்திருக்கின்றது. அந்த பாடல்கள் மூலம் தோன்றக்கூடிய நினைவலைகளை நம்மோடு பகிர்ந்து கொள்ள சிறப்பு விருந்தினர்களும் காத்திருக்கின்றார்கள். ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு தொடரலாம். Welcome back to the show. இது என்றென்றும் டிஎம்எஸ் பாடகர்களின் பிதாமகன். நீங்க சொன்ன அந்த இனிமையை இந்த காலகட்டத்திலும் இங்க கொண்டு வரணும்னு தேடி தேடி இந்த இசைக்குழுவை நமக்காக கொண்டு வந்திருக்காங்க. அந்த ஒவ்வொரு இசை கலைஞர்களுக்கும் ஒரு நல்ல ஒரு கைத்தட்டல் கொடுக்கலாம். என்னதான் ஐயாவினுடைய எண்ணம் இருந்தாலும் அந்த எண்ணம் ஈடேறுவதற்கு ஒரு சிலர்களுடைய ஒத்துழைப்பு இல்லாமல் நிச்சயமா இது நடந்திருக்காது. நன்றி நம்ம மறக்க கூடாதுன்னு சொக்கலிங்கம் ஐயா அவர்கள் நிச்சயமா சொல்லியிருக்காங்க. ஒரு சிலருக்கு நன்றி தெரிவிக்கணும்னு சொன்னீங்க. நீங்க நன்றி தெரிவித்தவுடன் நிறைவா ஒரு பாடலை கேட்டு அந்த பாடலினுடைய மகிழ்வில அப்படியே திளைத்து இந்த நிகழ்ச்சியை நம்ம வந்து நிறைவு செய்யலாம். அதற்கு முன்பு ஒரு சில வார்த்தை.
இப்படி ஒரு அற்புதமான நிகழ்ச்சியை சார் கூறியது போல அமைத்து கொடுத்ததற்கு நமது புதுயுகம் தொலைக்காட்சிக்கு ஒரு மிகப்பெரிய நன்றியை நாம் தெரிவித்துக் கொண்டாக வேண்டும். என்னுடைய ஆசைகளை எல்லாம் அவர்களிடம் கூறி அதற்கு அனுமதி அளித்தார்களே, அதுதான் ஒரு பெரிய விஷயம். அடுத்தபடியாக இந்த நிகழ்ச்சிக்கு இவ்வளவு அழகாக சிறப்பாக இசை அமைத்து கொடுத்த இங்க ராஜா ராஜாவின் கானம் அவர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றியை இங்கு அமர்ந்திருக்கும் அனைவர் சார்பாகவும், அதாவது புதியகம் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ராஜாவின் ஆமா
அடுத்தபடியாக இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்த நமது முன்னாள் மேயர் சைதை துரைசாமி அவர்கள் இங்கு வருகை தந்தது மிகவும் பெருமைக்குரிய விஷயம். அவருக்கு என்னுடைய பணிவான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்தது நமது பத்திரிகையாளர் துரைக்கர்ணா அவர்கள் அவர்களும் வந்திருந்து இந்த நிகழ்ச்சியை சிறப்பிக் கொடுத்ததற்கு மிகவும் நன்றி. அடுத்தது ரவி பிரகாஷ், ஆனந்த விகடனில் முக்கியமான ஒரு ஆசிரியர், அவரும் வந்திருந்து டிஎம்எஸ் மேல் வச்சிருந்த பாசத்தை கொட்டி தீர்த்தார். அவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்தது டிஎம்எஸ் உடன் கூடவே இருந்து அவருடைய ஆவணப்படத்தை தயாரித்த திரு விஜயராஜ் அவர்களுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
வாழ்க்கை ம்
அடுத்தது வந்து எம்எஸ்வி ஐயாவினுடைய புதல்வர், இளைய புதல்வர் திரு பிரகாஷ் அவர்கள் வந்திருந்து இந்த நிகழ்ச்சியை சிறப்பிக் கொடுத்ததற்கு அவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்தபடியாக நமது தயாரிப்பாளர் எனது நண்பர் திரு தேனப்பன் அவர்களும் இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருந்து ரசித்து பாராட்டி சென்றதற்கு மிகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதற்கடுத்து எனது நண்பர் திரு நடிகர் திலகம் ஃபேன்ஸ் அப்ரிசியேஷன் சொசைட்டியினுடைய பொருளாளராக இருக்கும் திரு முரளி சீனிவாஸ் அவர்களுக்கும் அவர் வந்து சில கொடுத்த விளக்கங்கள் எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அதற்கப்புறம் நமது ஆர்கெஸ்ட்ரா அதை வச்சுட்டு நடத்துகிற நம்ம ஸ்ரீதர் நவராக்ஸ் அவர்கள் வந்து இவ்வளோ அழகாக ரசித்து, ஏன்னா இவரே பாராட்டுறது தான் உண்மையான பாராட்டு.
ம் ஆமா,
ஏன்னா அவருக்கு தான் தெரியும் அதனோட அருமை. அந்த அளவுக்கு அந்த பாராட்டினதை ரொம்ப இதாக செஞ்சுக்கிறேன்.
நிச்சயமா நிச்சயமா. ம்
இதற்கு எல்லாம் நம்ம ராஜாவின் கானத்திற்கு உதவி புரிந்த திரு சிவாஜி ரவி அவர்கள், நடிகர் திலகத்தினுடைய நிகழ்ச்சி எங்கு நடந்தாலும் சென்று, அது இல்லாமல் அவருக்கு அவருடைய உதவியின் பேரில் தான் ஏகப்பட்ட இசை கச்சேரிகள் நடந்து கொண்டிருக்கின்றது.
ம் ம்
அதற்கு மிகவும் அற்புதமாக சப்போர்ட் செய்த நம்ம ராஜாவின் கானம் அந்த குழுவிற்கு நன்றியை தெரிவித்துக் கொள் கொள்வதுடன் அத்துடன் அவருக்கு உதவி செய்த டாக்டர் மெர்சி அவர்களும் வந்திருந்து சிறப்பு செய்தார்கள்.
ராஜாவின் கானம்.
அடுத்தபடியாக வஜ்ராம் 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 குரூப்ஸ் அவர்களுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். முத்து சூர்யா அவர்களுக்கும் அவர்களுக்கும் என்னோட பணிவான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்தபடியாக சொல்லணும்னா உங்களுக்கு தான் சொல்லி ஆகணும்.
சார், அதான் புதியகம்க்கு சொல்லிட்டீங்களே சார்.
இருந்தாலும் என்னுடைய
நன்றி சார், நன்றி சார்.
அழைப்பின் பேரில் இவ்வளோ அழகாக இவ்வளோ சிறப்பாக நடத்தி கொடுத்த ஆர்த்தி அவங்களுக்கு இதன் மூலிமா நன்றியை தெரிவித்துக்கிறேன்.
நன்றி சார்.
மற்றபடி ஆர்கெஸ்ட்ரா குரூப் எல்லாருக்கும் என்னுடைய பணிவான நன்றியை இவ்வளோ அழகாக சிறப்பாக நடித்து கொடுத்ததுக்கு என்ன நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஒவ்வொருத்தருக்கும்
வணக்கம். இவ்வளோ சிறப்பாக காலையிலிருந்து கூட இருந்து இந்த நிகழ்ச்சியை ரசிகர்களாக வந்திருந்து ரசித்த இந்த ரசிக பெருமக்களுக்கு எனது பணிவான நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
உண்மையிலே இந்த இடத்துல டிஎம்எஸ் ஐயா அவர்களுடைய ஆசிகள் நிறைந்திருக்கிறது அப்படிங்கிறத நான் முழுவதுமா நூறு சதவீதம் நான் வந்து நம்புறேன். அந்த அளவுக்கு இந்த நிகழ்ச்சியை இயற்கையும் இந்த இணையமும் சேர்ந்து நடத்தி கொடுத்திருக்கு. அதற்கு புதுயுகம் தொலைக்காட்சிக்கு மீண்டும் ஒரு முறை எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு நிறைவா டிஎம்எஸ் ஐயா அவர்களினுடைய ஒரு அற்புத பாடலை வழங்குவதற்காக ராஜா அவர்களினுடைய இசைக்குழுவினர் காத்திருக்கின்றார்கள். இதோ உங்களுக்காக நிறைவான பாடல். இசையால் மட்டுமே எந்த மாதிரியான இதயமாக இருந்தாலும் அதை அசைய வைக்க முடியும். ஆனால் அந்த இசைக்கு குரல் வளம் சேர்க்கக்கூடிய குரல் இசை கலைஞர்களினுடைய ஒரு மாயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த உணர்வோ அந்த உணர்வை எங்கிருந்து வேண்டுமானாலும் வரவழைக்க முடியும். அதனால இசையும் குரலும் சேரும் பொழுதுதான் அது ஒரு தனித்துவமான உணர்வை நமக்கு ஏற்படுத்தும். அப்படிப்பட்ட உணர்வை பல தலைமுறைகளுக்கு கொண்டு சென்ற விஸ்வநாதன் ராமமூர்த்தி அவர்கள், எம் எஸ் வி அவர்கள் தனித்துவமாக, அது மட்டுமில்லாமல் கே வி மகாதேவன் அவர்களுடைய இசையில டிஎம்எஸ் அவர்களினுடைய இந்த உணர்வின் விளையாட்டுகளை நம்ம வந்து பார்க்க முடிந்தது. இந்த ஒரு நாள்ல எத்தனை பாடல்கள், எத்தனை பாடல்களை, எத்தனை அந்த பாடல்களின் குரல் வளத்தினுடைய மாற்றங்களை நம்ம பார்த்திருப்போம், உணர்வுகளை பார்த்திருப்போம். இது எல்லாமே ஒரு கலைஞனுடைய ஒரு தனித்துவமான முயற்சி அப்படின்னும் பொழுது இதை அடுத்த தலைமுறைகளுக்கு கடத்த வேண்டும் என்பதற்காக தான் இந்த இசை சங்கமம் இங்கு நிகழ்ந்திருக்கின்றது. இந்த நிகழ்ச்சிக்கு வருகை புரிந்திருக்கக்கூடிய நம்மளுடைய கலைஞர்களாக இருக்கட்டும், ரசிக பெருமக்களாக இருக்கட்டும், சிறப்பு விருந்தினர்களாக இருக்கட்டும், எல்லோருமே ஒரு சேர டிஎம்எஸ் ஐயாவினுடைய ரசிகராய் இங்கு இணைந்திருக்கோம். உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த மாதிரியான ஒவ்வொரு நிகழ்ச்சியையும் தொடர்ந்து எங்களுக்காக தேடி தேடி யோசித்து யோசித்து ஒருங்கிணைத்து ஒருங்கிணைத்து கொண்டு வந்து சேர்த்து கொண்டிருக்கக்கூடிய சொக்கலிங்கம் ஐயா அவர்களுக்கு ஒரு சிறப்பான நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இது என்றென்றும் டிஎம்எஸ் பாடகர்களினுடைய பிதா மகன் அவர்களை என்றென்றைக்கும் நாம் நினைவு கூறுவோம் என்று கூறி, இதே போன்று மீண்டும் ஒரு சிறப்பான நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதற்காக ஆவலோடு காத்திருக்கின்றோம். இந்த நிகழ்ச்சி என்றென்றும் டிஎம்எஸ் பாடகர்களின் பிதாமகன். நன்றி, வணக்கம்.